Hi hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் வந்து ஃபேமிலியாக பெரியபாளையம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி டேயில் என்னென்னலாம் நடக்குது, நாங்கள் என்னென்னலாம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் எவ்ரி இயர் வருஷத்தில் ஒரு வாட்டியாச்சும் பெரியபாளையத்துக்கு போயிட்டு ஃபேமிலியாக சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம். அங்கே கோவிலுக்கு சைடில் தனியாக ரூம்லாம் ஒன் டே ரெண்ட்டுக்கு மாதிரி இருக்கும். ஈவினிங் வரைக்கும் இருக்கணுமேன்னு சொல்லிட்டு ஃபேன், பாத்திரம், அப்புறம் A to Z சமையலுக்கு தேவையான எல்லா பாத்திரமுமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். எப்போ கோவிலுக்கு போனாலும் இந்த ஒரு பர்டிகுலர் வேன் தான் பிடிச்சிட்டு போவோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிறதுனால நாங்கள் ஃபர்ஸ்ட்டு வேனில் ஏறிட்டு அப்படியே பாட்டி வீட்டுக்கு போயிட்டு பாட்டியெல்லாம் பிக்கப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். பாட்டி வீட்டில் இருந்துமே சிலிண்டர், அப்புறம் பாட்டி செஞ்சு வச்ச பிரசாதம், அப்புறம் பாட்டி, தாத்தா, மாமா, பசங்க எல்லாருமே ஏறிக்குவாங்க.
மாரியம்மா. அப்பா, கோயில் ட்ரிப்புக்கு எவ்வளோ சீன் பார்த்தியா? ஏதோ இமாச்சல் பிரதேஷ் போன நடந்து சாது. கல்லு காஞ்சிருக்கேன்.
அபி கோவிலுக்கு மாடர்ன் பீப்புள் மாதிரி கிளம்பி வர ஆள் இவ தான்.
வீக் டேல ஒரு நாள் லீவ் போடுங்க எல்லாரும், அப்ப போலாம். மகாபலிபுரம் ரெசார்ட் போயிட்டு நைட் ஸ்டே பண்ணிட்டு.
ஆக்சுவலாக இந்த vlog நான் போஸ்ட் பண்ண லேட் ஆயிடுச்சு. இது வந்து பாப்பா 2 months இருக்கப்பே போனது. நடுவில் பாப்பாவையும் பார்த்துட்டு என்னால் எடிட் பண்ண முடியாததுனால இந்த வீடியோ ரொம்பவே லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன்.
Life of new mom. அந்த வீடு தான் நாங்கள் தங்க போகிற வீடு இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
இருடி, தலையில வாரிக்கிறோம் அப்புறம்
ஃபேஸ் நல்லா க்ரீனரியாக இருக்கு. சேராக இருக்கு.
நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு சூஸ் பண்ண வீடு இதுதான். நான் சின்ன வயசில் போகிறப்பெல்லாம் ஒரு ஓலை வீட்டில் தான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் ஒரு தனி விதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மார்னிங்கே ஒரு 6 o'clock கிளம்பிட்டோம். ஸோ வீட்டிலேருந்து எல்லாருமே ஆளுக்கு ஒன்றுன்னு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே ரீச் ஆனோன்னு பசியில் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
இட்லி, வடை, சட்னி, சாம்பார்.
வேற வாட்டர் பாட்டில் இருக்குமா?
இது வந்து நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க வீடோட மாடி. வியூவே செம்மையாக இருக்கு. கிளைமேட்டும் வந்து நல்லா இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த ட்ரிப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பொங்கல் சட்டி பானையெல்லாம் எடுத்துட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
இந்த லொக்கேஷன் காட்டுறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக சுற்றி க்ரீனரியாக இருக்குது. லொக்கேஷன் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. வெயில் இப்போ தான் லைட்டாக வருது. காலையில சில்லுன்னு இருந்துச்சு. அந்த வீட்ல இருந்து கிளம்பி வேன்ல ஏறி இப்போ வந்து கோவிலுக்கு போறோம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
கோவிலுக்கு. வாட்டர் பாட்டில் எல்லாரும் கையில ரெண்டு ரெண்டு எடுத்து தூக்கிட்டு போறோம்.
தண்ணி கம்பெனியா?
எங்க சித்தி வந்து தண்ணி கம்பெனி வச்சிருக்கிறதுனால ரொம்பவே எங்களுக்கு வந்து தண்ணி கஷ்டம் இல்லாம இருக்கும். கேஸ் எடுத்துட்டு வந்துருவோம் நாங்க. இது பாருங்க, கூட்டத்துல சேர்றது இந்த மாதிரி தனியா பார்த்துட்டு வந்து. எங்க டாடி வந்து எங்க கூட வேன்ல வரல, தனியா எதுல வந்தீங்க?
வந்துட்டு ஓசி சோறு சாப்பிடலான்னு இருக்காரு.
பஸ்ல வந்தாரு. நாங்க அங்க ரூம்ல இருந்து வரத்துக்குள்ள டிக்கெட் கட்டுங்க, டோக்கன் கட்டுங்க, அன்னதானம் போடுறாங்க சொல்லிட்டு டிக்கெட்லாம் வாங்கி வச்சிருக்காரு. எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு பாப்பா பிறந்துச்சே, பாப்பா எங்க எங்கன்னு கேட்பீங்க. எல்லாருக்குமே அம்மா இருந்தா வந்து பாப்பா எங்க இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்க அம்மா தான் வந்து பாப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க.
எங்க எங்க அம்மா எங்க?
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு வீடியோ.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய்.
கோவில்ல கூட்டம் காலியா இருக்கு, காலியா இருக்கு. நாங்க இங்க இவ்வளோ கியூ நிக்குது. இவ்வளோ கூட்டத்தை தாண்டி நம்ம போகணுமா?
அம்மா இல்ல நீங்க
நோ.
அப்படின்னா அப்போ நான் ஊசி போட்டு அனுப்பிச்சுட்டுமா அப்படின்னாங்க. சரி அப்படின்னா, இல்லை இல்லைன்னா அந்த ட்ரிப்ஸ் ஒன்று ஏற்றி விட்டுறேன் அப்படின்னாங்க. எவ்வளோ நேரம் ஆகுனா ஒரு மணி நேரம் ஆகுனா. சரி அப்படி ஏற்றுங்க. கிண்டி விடு, கிண்டி விடு. ஏய், என்னையே பத்தல.
என்னென்ன குழம்பு செய்யறாங்க ப்ரோ?
ப ப ப ப ப ப
சொல்லு, என்னென்ன கிரேவி?
ப ப ப
மா, என்னென்ன குழம்புமா செய்றீங்க?
மீன் குழம்பு, மட்டன் குழம்பு,
சிக்கன் குழம்பு, ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை.
சிக்கன் குழம்புல சிக்கன் 65.
ஃபிஷ் யார் எடுத்துட்டு வந்தா?
நாங்கள் வாங்கினது தான்.
ஃபிஷ்ஷா போட்
இப்போ வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்க வீடோட ரூம் டூர் காட்டுறேன் வாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வரண்டா இருக்கு, பால்கனினும் சொல்லலாம். இதோட வியூலாம் பாருங்க, க்ரீனரியா இருக்கு.
கேளு, அம்மாட்ட கேளு.
இதுதான் ரூமோட என்ட்ரன்ஸ். போன உடனே இவ்வளோ பெரிய ஹால் இருக்குது. நிறைய ஷெல்ஃப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா சாமி ரூம் மாதிரி இருக்குது. இது ஒரு ரூம், அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. பெருசாக தான் இருக்குது. பாப்பா தூங்கிட்டு இருக்கிறதுனால என்னால் இப்போ காட்ட முடியல. இது வந்து ஒரு ஸ்பேஷியஸான கிச்சனாக இருக்குது. நீங்கள் வந்து பெரியபாளையத்தில் ஒரு கம்ஃபர்டபுளான ரூம் தேடுறீங்கன்னா இது வந்து ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும்.
நீங்க இந்தா எடுத்துட்டு போ.
பாட்டி மசூரா காத்த போல வராடான்னு சாப்பிட்றாங்க.
கொஞ்ச நேரத்தில் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க ட்ரிப்பில். ஈவினிங் போல் காஃபி குடிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு ப்ரொவிஷன் ஷாப் போயிட்டு மில்க்கு, காஃபி பவுடர் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம்.
நம்ம ட்ரிப்போட ஃபைனல் செஷனில் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா
மயிர் போடுங்க.
டாய்ஸ். இது இல்லாமல் ட்ரிப்பே முடியாது. இந்த கோவில் ட்ரிப்பு
ட்ரிப்பு முடியாதுல்ல, முடிக்க மாட்டாங்க.
முடிக்கவே மாட்டாங்க. சின்னதுலேருந்து பெருசுங்க வரைக்கும் எல்லாமே போயிட்டு பார்ப்போங்க. நம்மளும் போயிட்டு பார்ப்போம்.
சாவடிக்கிற எவ்வளோ.
இவங்க ரெண்டு பேரும் பிடிஎஸ் போயிட்டு காட்டு. நிறைய இருக்குங்க, நான் காட்டுறேன். இந்த மாதிரி க்யூட்டான ஸ்டப்ஸ்லாம் இருக்கு. சிசர் மாதிரிலாம் ஏதோ இருக்கு. பெண்ணா இது? பெண்ணா காட்டு எனக்கு.
என்னடா இது? அது வாங்கிடா அப்புறம்.
கன்னா இதுவா?
டெலஸ்கோப் அது எவ்வளவு?
End of the trip.
அதை கொடுங்க, அதை கொடுங்க.
எப்படி போச்சு ட்ரிப்பு?
ஒரு மகாபலிபுரம் புண்ணியமா போயிடும்.
மகாபலிபுரம் 6 மணிக்கு வந்துருப்பியா?
நான் லீவ் சொல்லிருப்பேன்.
ரெடி.
வீட்டுக்கு வந்துட்டு ஒரு
எப்படிங்க? அவனே பேர் சொல்றான்.
நானும் போக
ப்ளூ கிராஸ்
எனக்காக யோசிக்க
முடியாதிருக்கு.
இந்த ட்ரிப் ரொம்பவே ஜாலியாக அண்ட் ஒரு மறக்க முடியாத ட்ரிப்பாக இருந்தது பாப்பா கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.